ADS Tamil info நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவில் வருடாந்திர கணக்கு முறை அக்கவுண்டிங் இயர் என்பது ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி வரையாகும். அதன் அடிப்படையில் இந்த வருடம் கடைகளுக்கு, வணிக நிறுவனங்களுக்கு புது கணக்கு போடும் நேரம் ஜோதிட கணக்குப்படி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை திருதியை திதி காலை பத்து மணி நாற்பது நிமிடம் வரை, பிறகு சதுர்த்தி திதி வருகிறது. சுக்கிர பகவானின் நட்சத்திரமான பரணி நட்சத்திரம் பகல் மூணு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு செவ்வாய் பகவானின் நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரம் வருகிறது. இந்த நாளில் புது கணக்கு துவங்க நல்ல நேரங்கள் காலை எட்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒன்பது மணிக்குள் சுக்கிர ஓரையில், அல்லது பகல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை குரு ஓரையில், அல்லது மாலை ஐந்து மணி முதல் ஆறு பதினைந்து மணிக்குள் சந்திர ஓரையில். உங்களுக்கு வசதியான நேரத்தில் தங்கள் கடைகளுக்கு, வணிக நிறுவனங்களுக்கு புது கணக்கு போட்டு வியாபாரத்தை வெற்றிகரமாகவும் லாபகரமானதாகவும் மாற்றிக்கொள்ளவும். நன்றி.